அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸில் மிக முக்கியமான பகுதி தான் இந்த doctrine of eclipse. What is eclipse அப்படின்னும் போது இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, டு ஹைட் இன் பார்ட். ஏதோ ஒரு பகுதியை நீங்கள் மறைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரு, இதில் இது ஒரு பகுதி, இந்த பகுதியை நீங்கள் மறைச்சிடுங்க அப்படின்றது தான் இதோடைய மீனிங். எதற்காக இந்த பகுதியை மறைக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது இல்லைங்களா? ஸோ அதற்குண்டான பதில் தான் டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸ். அதை தான் மிக அழகாக தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு, மறைத்தல் கோட்பாடு அப்படின்னு. மறுபடியும் ஏன் இதை மறைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வார்த்தையை நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா தெளிவாக நினைவில் நிறுத்தவும் அப்படின்ற கான்செப்டில் ப்ரீ கான்ஸ்டியூஷனல் லா அண்டு அதற்கு அதன் பிறகு போஸ்ட் கான்ஸ்டியூஷனல் லா. என்ன மீனிங் இதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றுவதற்கு முன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றிய பிறகு அப்படின்ற கான்செப்ட் தான் இதற்கு உண்டான மீனிங். சரி, கிட்டத்தட்ட ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸ்னா என்ன, ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கான்ஸ்டியூஷனல் பேஸ்டில் வருது அப்படின்ற விவரம் நம்மளுக்கு ஓரளவுக்கு அப்படியே புரிய வருது இல்லையா? இப்போ பாருங்க, இந்த டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸில் மிக முக்கியமாக ரோல் பண்ணுற ஒரே ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இவர் தான் பார்த்தீங்கன்னா இதில் ரோல் பண்ணக்கூடிய நபராக இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இவருக்கும் இவருக்கும் தான் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ஸோ இவர் என் எப்பெல்லாம் வைலேட் ஆகிறாரோ அப்போல்லாம் இவர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தலை தூக்கி நிற்பார். இதுதான் கான்செப்ட். இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நம்ம உள்ள போகலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லாவை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு லாவை உருவாக்கும். இவங்க பார்லிமெண்ட்டில் உருவாக்குவாங்க, இவங்க லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் உருவாக்குவாங்க. ஸோ அப்படி உருவாக்கப்பட்ட அந்த லா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணாமல் இருக்கணும். If violated fundamental rights, above enacted law is void. தெல்ல தெளிவாக சொல்லியாச்சு, அது கண்டிப்பாக செல்லத்தக்காத ஒரு சட்டமாக தான் இருக்கும். எப்போ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை மீறும் அந்த சட்டங்கள் செல்லாத்தன்மையை அடையும் with the help of doctrine of eclipse. அது மறைத்து வைக்கப்படும். அந்த மாதிரியான சட்டங்கள் முழு சட்டமும் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணாது. ஏதோ ஒரு விவ விவகாரங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு கிளாஸ் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணும்போது டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸ்ன்ற ஒரு டாக்ட்ரைனை பயன்படுத்தி அந்த பகுதி மட்டும் மறைத்து வைக்கப்படும் என்பது தான் இந்த விஷய இந்த வீடியோக்கான கான்செப்ட்.
அடிப்படை உரிமைகளை மீறிய ஒரு சட்டம் நமக்கு இருந்துன்னா எல்லாம் போனால் என்ன? இதுதான் கான்செப்ட். இதை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான விவகாரங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எப்பத்துலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான டேட்டும் இந்த இடத்துல பதியப்பட்டிருக்கு. In before of twenty sixth January nineteen fifty. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து எனாக்ட் பண்ணுறாங்க. எதை? இந்தியன் கான்ஸ்டியூஷனை எனாக்ட் பண்ணுறாங்க. இதற்கு முன்னாடி and after of twenty six January nineteen fifty, இதற்கு பின்னர் இயற்றப்படும் சட்டங்கள். இதற்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இதற்கு பின்னாடி தயாரிக்கப்பட்ட சட்டங்கள் இருந்தாலும் சரி, ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணிச்சுன்னா டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸை அப்ளை பண்ணி அந்த பகுதியை மறைத்து விடுங்கள். அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. அது இருந்தும் ஒன்று தான், இல்லா போதும் ஒன்று தான். அந்த சட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சட்டங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுறதுக்காக தான் இந்த கான்செப்ட். ப்ரீ கான்ஸ்டியூஷனலுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் தேர்ட்டீன் சப்கிளாஸ் ஒன்று டிஃபைன் பண்ணி சொல்லுது. அண்டு போஸ்ட் கான்ஸ்டியூஷனலாக்கு பார்த்தீங்கன்னா article thirteen sub clause two define பண்ணி சொல்லுது. இவ்வளோதான் விஷயங்கள், சரிங்களா? அடுத்தது ஒரு கேஸ் ஸ்டடியை பார்த்தா நம்மளுக்கு மிக எளிமையாக புரிய வந்துடும். என்ன கேஸ் ஸ்டடி? இந்த பிகாஜி அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை முத முதல்ல எழுந்த கேஸ் ஸ்டடி பிகாஜி நரைன் அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ கான்ஸ்டியூஷனல் லா ரெண்டுத்தையும் இவங்க கையில் எடுக்கிறாங்க. ப்ரீ கான்ஸ்டியூஷனல் லாவாக இருந்தாலும் சரி அண்டு போஸ்ட் கான்ஸ்டியூஷனல் லாவாக இருந்தாலும் சரி, ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணிச்சுன்னா அதை நீக்கினாலும் சரி, அதை மறைத்து வைத்தாலும் சரி, அல்லது அமெண்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இந்த மூணு ஆப்ஷனை இந்த கேஸ் ஸ்டடியில் கையாளுறாங்க. ரொம்ப முக்கியமான கேஸ் ஸ்டடி, கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க, ஓகேங்களா? அந்த மூணு விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க, அப்போ தான் அந்த லா வந்து முழுமையடையும், அந்த லா வந்து வேலிட் லாவாக மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த டாக்ட்ரைன் ஆஃப் எக்லிப்ஸை பொறுத்த வரைக்கும் அடிப்படை உரிமைகளை மீறும் அந்த சட்டங்களை நீக்க மாட்டாங்க, மறைச்சி வைப்பாங்க, அப்படின்னா அமெண்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நீக்கிறதுக்கு தனியாக இன்னொரு டாக்ட்ரைன் இருக்குது, அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த கேஸ் ஸ்டடியை இன்னொரு விஷயத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்றது நம்மளுக்கு இந்த இடத்துல புலப்படுது. அடுத்த வீடியோவில் அந்த கான்செப்டை பார்க்கலாம். சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதே போல் நேரடி பயிற்சி வகுப்புகளும் ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் மெம்பர் ஆகணும். நீங்கள் இதில் இணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். அதன் பிறகு நம்ம உங்களுக்கு விருப்பப்படி நம்ம பேசிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.